ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சத்குரு அக்ஷர பாமாலை. 1983ஆம் ஆண்டு இந்த அற்புதமான பாமாலையை ஸ்ரீ மகாபெரியவா முன்பு திரு வெங்கடேசன் அவர்கள் பாடினார்கள். இந்த அற்புதமான பாமாலையை பாடிய பின்பு மகா பெரியவரிடம் ஒரு விண்ணப்பத்தை வைத்தார் திரு வெங்கடேசன் அவர்கள். அந்த விண்ணப்பம் என்னவென்றால், இந்த அக்ஷர பாமாலையை யார் எங்கு எப்போது பாடினாலும் நீங்கள் அங்கு வந்து அருளி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டி பணிவன்புடன் கேட்டுக்கொண்டார். உடனே மகா பெரியவரும் வருவேன், நிச்சயம் நானே வருவேன் என்று கூறி ஆசீர்வதித்தார். எனவே தினமும் நம் இல்லங்களில் இந்த அற்புதமான பாமாலையை ஒலிக்க வைத்து மகா பெரியவரின் தரிசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுகின்றோம். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மகா பெரியவா போற்றி, மகா பெரியவா போற்றி, மகா பெரியவா போற்றி. ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சத்குரு அக்ஷர பாமாலை. அன்பின் வடிவமான சங்கரன், அத்வைத பேரொளி ஞான சங்கரன், அம்மை அப்பனான அருங்குரு சங்கரன், ஆனந்த குருவான காஞ்சி சங்கரன், இம்மையும் மறுமையும் காக்கும் சங்கரன், ஈசனோடு ஆடிடும் இணையடி சங்கரன், உன்னத நிலைகொள் உத்தம சங்கரன், ஊழ்வினை நீக்கிடும் ஊர்தவ சங்கரன், எந்தனை ஆளும் எழில்மிகு சங்கரன், ஏற்றமும் அருளிடும் ஏகாந்த சங்கரன், ஐம்புலன் அடக்கியே ஆண்டிடும் சங்கரன், ஒப்புயர்வில்லா ஒளிர்மிகு சங்கரன், ஓதிடும் வேதத்தின் உட்பொருள் சங்கரன், ஔவையைப் போல் அருள்மொழி உணர்த்தும் சங்கரன், கண்ணின் இமை போல் காக்கும் சங்கரன், காந்தமாய் கவர்ந்தென்னை ஈர்க்கும் சங்கரன், கிள்ளை என ஏற்று மகிழும் சங்கரன், கீர்த்தனைகள் பாடி துதித்திடும் சங்கரன், குறைகளை போக்கிடும் கொற்றவன் சங்கரன், கூட்டின் மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், கேடில் விழிச்செல்வமாம் ஞான சங்கரன், கைகொண்டு அனைத்தனை காக்கும் சங்கரன், கொன்றை மலர்தனை சூடும் சங்கரன், கோபுர கலசமாய் திகழும் சங்கரன், கௌதமர் போற்றிடும் கருணா சங்கரன், சந்திர பிறைகொள் சுந்தர சங்கரன், சாந்த ஸ்வரூபமாய் வாழும் சங்கரன், சிறுமை மதியினை மாற்றும் சங்கரன், சீலமும் ஞானமும் உணர்த்திடும் சங்கரன், சுந்தரன் போற்றிடும் பித்தன் சங்கரன், சூழ்ந்த இருளகற்றும் மாய சங்கரன், செல்வமும் வளமையும் அருளும் சங்கரன், சேர்ந்த மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், சைவத் திருமுறை போற்றும் சங்கரன், சொல்லும் பொருளும் காக்கும் சங்கரன், சோர்விலா மனத்திடை வாழும் சங்கரன், சௌந்தரிய லகரியை அருளிய சங்கரன், ஞமலியின் எந்தனை சேர்த்த சங்கரன், ஞானத்தின் வடிவமான சத்குரு சங்கரன், தத்துவ நெறிதனை அளிக்கும் சங்கரன், தாயாய் பாசமும் பொழிந்திடும் சங்கரன், திக்கெட்டும் புகழ்கொள் ஜகத்குரு சங்கரன், தீஞ்சுவை அமுதென சொற்சுவை சங்கரன், துன்ப இன்னல்கள் அகற்றும் சங்கரன், தூயவர் மனத்தினில் அமர்ந்திடும் சங்கரன், தென்திசை அமர்ந்திட்ட குருவடி சங்கரன், தேனினும் இனிய நல்வாய்மொழி சங்கரன், தொண்டர்தம் அன்பிலே மகிழும் சங்கரன், தோடுடை செவியனாய் ஆடும் சங்கரன், நடமாடும் தெய்வமாம் காஞ்சி சங்கரன், நானிலத்தில் தர்மமதை காக்கும் சங்கரன், நிறைமதி அழகென நிறைந்த சங்கரன், நீக்கமற எங்கும் நிறைந்த சங்கரன், நுண்ணுயிர் அனைத்தும் காக்கும் சங்கரன், நூல் அறிவில் மெய்ஞான சங்கரன், நெஞ்சமதில் வஞ்சகத்தை அகற்றும் சங்கரன், நேசமும் காட்டும் தாய்மை சங்கரன், நொடிப்பொழுதினில் எமை காக்கும் சங்கரன், நோய் நொடி தீர்க்கும் மருத்துவ சங்கரன், ஜோதியின் நடுவினில் நிற்கும் சங்கரன், ஜோதி வடிவமான ஜோதி சங்கரன், பண்பினை காக்கும் பரமசிவ சங்கரன், பாமரரை அறிஞராய் மாற்றும் சங்கரன், பிள்ளையின் மொழி கேட்டு மகிழ்ந்த சங்கரன், புண்ணிய சீலனாய் வாழும் சங்கரன், பூமியில் தர்மத்தை ஊன்றிய சங்கரன், பெற்ற தாய்போல் நம்மை பேணும் சங்கரன், பேரின்ப நிலை காட்டும் மோட்ச சங்கரன், பைங்கிளி அம்மையின் பாலசங்கரன், பொற்பதம் தூக்கியே ஆடும் சங்கரன், போற்றிடும் பாமாலை ஏற்கும் சங்கரன், மகிமை காட்டியே மகிழ்விக்கும் சங்கரன், மரவுரி தரித்த மாமுனி சங்கரன், மாந்தர் குறை தீர்க்கும் மங்கள சங்கரன், மின்னிடும் ஒளிபோல் மேனிகொள் சங்கரன், மீட்டிடும் வீணையின் நாத சங்கரன், முப்பிறப்பு வினைதனை அகற்றும் சங்கரன், மூன்றாம் பிறை அணிசூடும் சங்கரன், மென்மையாய் அருள்மொழி விழையும் சங்கரன், மேன்மைகொள் வாழ்வையே அளிக்கும் சங்கரன், மைந்தனாய் என ஏற்று மகிழும் சங்கரன், மோகம் அழித்து மெய்ஞானம் கொள் சங்கரன், மௌனம் காக்கும் மாதவ சங்கரன், யஜுர்வேத சாரமாய் விளங்கும் சங்கரன், யாவர்க்கும் குருவான மூர்த்தி சங்கரன், ரம்யமாய் மனதினில் உலவும் சங்கரன், ராப்பகல் இல்லா உலகை ரட்சிக்கும் சங்கரன், ரீங்கார நாதத்தில் லயிக்கும் சங்கரன், ருத்ராட்ச மாலைதனை அணியும் சங்கரன், ரூபமில்லா தத்துவத்தின் உருவ சங்கரன், ரோகம் நீக்கி உயிர்காக்கும் சங்கரன், ரௌத்ரம் தவிர்த்து அன்பு நாட்டிடும் சங்கரன், லலிதாம்பிகை அருள் பாலசங்கரன், லாவண்யமாய் மனதை ஈர்க்கும் சங்கரன், லிங்க வடிவமாய் அருளும் சங்கரன், லீலா வினோதனாய் லீலைகொள் சங்கரன், வள்ளலாய் அருள்கரம் காட்டும் சங்கரன், வானவர் போற்றிடும் தேவசங்கரன், வில்வ மாலைதனை ஏற்கும் சங்கரன், வெண் திருநீரணியும் சிவகுரு சங்கரன், வேள்விகள் காத்திடும் வேத சங்கரன், வையகம் போற்றிடும் காஞ்சி சங்கரன், அனைத்துமாய் தோன்றியே அருளும் சங்கரன், ஆருயிர்க்கெல்லாம் தாய்மை சங்கரன், விண்ணும் மண்ணுமாய் விளங்கும் சங்கரன், சந்திர வடிவம் கொள் சுந்தர சங்கரன், 68ஆம் பீட ஆனந்த சங்கரன், காமாட்சி பதம் பணியும் காமகோடி சங்கரன், காமகோடி பீடமதை ஆளும் சங்கரன், என் அகத்தில் அமர்ந்தனை காக்கும் சங்கரன், அடியேன் வெங்கடேசன் மாலையை ஏற்று அருளும் சங்கரன், அன்னபூர்ணாஷ்டகம் அருளிய சங்கரன், கனகதாரா ஸ்தோத்திரம் உரைத்திட்ட சங்கரன், பிடியரசி தர்மத்தை காட்டிய சங்கரன், திருப்பாவை திருவெம்பாவை திரு கோளறு பதிகம் உரைத்திட வகை செய்த சங்கரன். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகரம் குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீபாத குரும் சங்கரம் போற்றி போற்றி. சர்வக்யா சர்வவியாபி Mahaperiyava போற்றி போற்றி. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. திருச்சிற்றம்பலம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopurumtv.com. பக்தி பக்திமயம்.